Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabam Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா. பார்க்கும் மரங்கள் எல்லாம் ஆ, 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 ஆ.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பது வள்ளுவனின் வாக்கு. சாதி இரண்டொழிய வேறில்லை, சாதிகள் இல்லை அடி பாப்பா என்னும் சிந்தனைகள் இம்மண்ணில் விதைக்கப்பட்ட விதைகளே. செய்யும் தொழிலை வைத்தே சாதி பிரிவுகள் தோன்றின. சாதியின் பெயரால் உயர்வு தாழ்வுகள் கற்பிக்கப்பட்டன. தீண்டாமை தலைவிரித்தாடுகிறது. எனவே சாதி பாகுபாடு ஒழிந்தால்தான் சமத்துவம் உண்டாகும். தெய்வம் பல பல சொல்லி பகை தீயை வளர்ப்பவர் மூடர் என்று சாடுகிறார் bharathiyar. பரம்பொருளாகிய இறைவன் ஒன்றே என்று அழகாக கூறுகிறார். சிவனாக இருந்தாலும் திருமாலாக இருந்தாலும் முகமது நபிக்கு மறையருள் புரிந்தவனாக இருந்தாலும் இயேசுவின் தந்தையாக இருந்தாலும் அப்பரம்பொருள் ஒன்றே என்று அவர் கூறுகின்றார். நாம் பல்வேறு சட்டைகள் அணிந்திருக்கின்றோமே, எதற்காக? உடம்பை மறைப்பதற்காக. அச்சட்டைகள் பல்வேறு வகையில் பல்வேறு வண்ணங்களில் அமைந்திருக்கலாம். ஆனால் அவற்றை அணிந்திருக்கும் உடம்புகள் அனைத்தும் மானிட உடம்புகள் தான். மதங்களும் சட்டைகள் போன்றவைதான். மதங்கள் என்னும் சட்டைகள் வெவ்வேறாக இருக்கலாம். ஆனால் அவற்றை அணிந்திருக்கும் மனிதர்கள் யாவரும் சகோதரர்களே, இம்மண்ணுக்குரியவர்களே. இந்த சிந்தனை பூ அனைவருடைய இருதயத்திலும் பூக்குமானால் இங்கே கையடிக்கும் வாயடிக்கும் வாய்ப்பே இல்லை. ஒற்றுமை மனம் கமழ தடையும் இல்லை. ஆறுகள் பல தோன்றினாலும் அவை கடலில் தான் கலக்கின்றன. அதுபோல சமயம் பல இருந்தாலும் அவை அனைத்தும் இறைவனை சென்றடைய வேண்டிய வழிகளையே கூறுகின்றது.
நம் தேசம் இந்திய தேசமே. நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். லா இல்லாஹு இல்லல்லாஹி முகமது ரசூல்லா என்று ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்ன நபிகள் நாயகம், பிறர் பாவத்தை சலவை செய்ய சிலுவை சுமந்த இயேசு, வெவ்வேறு குலங்களை சேர்ந்த குகனையும் சுக்ரீவனையும் வீடனையும் தன் சகோதரர்களாக நினைத்து அன்றே சமதர்மத்தை நிலைநாட்டிய ராமன், இப்படி ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமை உளராகி உலகியல் படைத்திட வேண்டும்.
கிரிக்கெட் விளையாட்டின் போது மட்டும் தேசம் குறித்து உணர்ச்சி வசப்படும் நாம் மற்ற நேரங்களில் பெரிதாக அலட்டிக் கொள்வதில்லை. ஆனால் நாடுதான் நமக்கு எல்லாம் என்று உரக்க உச்சரித்தவர் bharathi. பாரதம் என்றால் ஞானத்தில் ஒளியில் திளைத்தல் என்று பொருள். நம் தேசம் அதன் பெயருக்கேற்ப பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வானவியல், வேதியியல், உயிரியல், பொருளியல், இசை, கலை, மருத்துவம், விவசாயம் போன்ற பல்வேறு துறைகளிலும் பல்லாயிரக்கணக்கான சாதனைகளை படைத்துள்ளது. தனது பாடல்களில் எல்லாம் எப்படியாவது தேசபக்தியினை புகுத்திவிடும் ஆற்றலாளர் அவர். நாட்டு மக்கள் எல்லாம் தம் போல் நரர்கள் என்று கருதார், ஆட்டு மந்தையாம் என்றே உலகில் அரசர் எண்ணிவிட்டார் என்று பாஞ்சாலி சபதத்திலும் தன்னுடைய தேசபக்தியினை வெளிப்படுத்துகிறார். பாரத வணக்கம், பாரத நாடு, எங்கள் தாய், எங்கள் நாடு, போகின்ற பாரதமும் வருகின்ற பாரதமும், பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி, பாரத மாதா நவரத்ன மாலை, தாயின் மணிக்கொடி பாரீர், பாரத சமுதாயம் என்று அவர் எழுதிய பாடல்களின் தலைப்பே அவரது தேசபக்தியினை கூறுகிறது. வெண்மை வளர் இமயாச்சலன் தந்த விரல் மகளாம் எங்கள் தாய், அவன் திண்மை மறையினும் தன் நித்தம் சீருவாள் எங்கள் தாய். இமயாச்சலன் பெற்ற தேவியான உமையவள் போன்று தோன்றியவள் எங்கள் பாரத தாய். இமயமே தன்னுடைய வலிமையை இழந்தாலும் எங்கள் தாய் ஒரு குறையும் இன்றி நிமிர்ந்து நிற்பாள் என்று பாரத தாயின் வலிமையை பற்றி பேசுகிறார். நாம் இறைவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறோம், பாரதியோ பாரத மாதாக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறார். பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால் புள்ளினம் ஆர்த்தன ஆர்த்தன முரசம் பொங்கியது எங்கும் சுதந்திரநாதம் நின் அருள் வெளியருள் காண்பதற்கு என்று தன் நெஞ்சகத்து ஆவலை வெளிப்படுத்துகிறார். பூலோக சொர்க்கம் என்று அழைக்கப்படும் நாடு என்று ஒன்று உள்ளதா என்று தேடினால் அதற்கு விடையாக பாரதமே நம் கண்முன் தோன்றுகின்றது. மண் பயனுற வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும் என நாட்டுக்காகவும் தேசத்தின் ஆதார சுருதியான பெண்ணுக்காகவும் இறைவனிடம் வேண்டிய பெருந்தகை அவர். கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு. ஆக்கத்திலே தொழில் ஊக்கத்திலே உயர் நோக்கத்திலே புயல் வீக்கத்திலே காக்கும் திறன் கொண்ட மல்லர்தம் சேனை கடலிலே உயர் நாடு. வரலாற்றிலேயே மிகவும் அபாயகரமான இந்த தருணத்தில் பண்டைய பாரதத்தின் வழிதான் மீட்புக்கான ஒரே வழி என்பதை நாம் உணர வேண்டும். ஒரு லட்சிய இந்தியன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக bharathi இருந்தார். இந்திய தேசம் என்று பெயர் சொல்லுவோர் பிடி பயம் கொள்ளுவோர் துகை பகை வெல்லுவோர் என்ற வரிகளை நினைவுபடுத்தி பூரண ஞானம் பொழிந்த இந்நன்னாட்டில் பிறந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போகத்துக்காகவே படைக்கப்பட்ட ஒரு பொது உடைமை பொருள் பெண் என்றார் அரிஸ்டாட்டில். ஒன்று ஆள்வதும் மற்றொன்று ஆளப்படுவதும் இயற்கையின் விதி, அதனால்தான் ஆண் ஆள்கிறான் பெண் ஆளப்படுகிறார் என்று சொன்னார் சாக்ரட்டிஸ். ஆதாம் எலும்பிலிருந்து உருவாக்கப்பட்டவள் ஏவாள், அவளால் தான் விலக்கப்பட்ட கனியை ஆதாம் புசித்தான். ஆணை மயக்கி அவனுக்கு வீழ்ச்சியை வழங்கியதால் பெண் அசுத்தம் அடைந்தாள். பாவங்களுக்கு பெண்ணே பிறப்பிடம், நரகத்திற்கு அவளே நுழைவாயில் என்கிறது கிறிஸ்தவம். ஆண்கள் மீது பெண்களுக்கு சில உரிமைகள் உண்டு, எனினும் ஆண்களுக்கு பெண்களை விட ஒரு படி உயர்வு உண்டு என்கிறது இஸ்லாம். உலகத்தை உய்விக்க வந்ததாக போற்றப்படுகின்ற புத்த பெருமான் கூட தொடக்க காலத்தில் புத்த சங்கத்தில் பெண்களுக்கு, குறிப்பாக அவருடைய சிற்றன்னைக்கே புத்த சங்கத்தில் இடம் கொடுக்கவில்லை. புத்தர் தன்னுடைய அனந்த தலைமை சீடனான அனந்தனை பார்த்து சொன்னாராம், அனந்தா, பெண்களுக்கு நாம் புத்த சங்கத்தில் இடம் கொடுக்கவில்லை என்றால் நம்முடைய சங்கமானது ஆயிரம் ஆண்டுகள் நீடித்து நிலைத்திருந்திருக்கும். அவர்களுக்கு நாம் இடம் கொடுத்து விட்டதால் ஐநூறு ஆண்டுகளில் நம் சங்கம் சீரழிந்து விடும் என்று சொன்னாராம். இப்படி எல்லா சமயங்களும் பெண்ணுக்கு அதன் சமத்துவ கதவை சாத்திய வைத்திருக்கின்றது. வரலாற்றை சற்று எட்டி பார்த்தோம் என்று சொன்னால், நடுக்காட்டில் நள்ளிரவில் தன்னை தவிக்க விட்டு சென்ற நளனை தமயந்தி மன்னித்தாள். சூதாட்டத்தில் தன்னை பணயம் வைத்த தருமனை பாஞ்சாலி மன்னித்தாள். தீக்குளித்து கற்பை நிரூபிக்க சொன்ன ராமனின் சிறுமையை சீதை மன்னித்தாள். மாதவியுடன் மையலுற்று கைப்பொருளை இழந்த கோவலனை கண்ணகி மன்னித்தாள். ஆனால் இந்திரனிடம் தன்னை அறியாமல் தன்னை இழந்த அகலிகையை மன்னிக்க மனமில்லாமல் கௌதம முனிவர் சாபம் தந்து கல்லாக்கினார். இப்படி வரலாறும் அவளை வஞ்சித்தே வைத்திருக்கின்றது. இங்கே திருமணங்கள் லட்சத்தில் தான் நிச்சயிக்கப்படுகிறது, ஸ்வர்க்கத்தில் இல்லை என்று ஒரு கவிஞன் எழுதினான் என்று சொன்னால் வரதட்சணை கொடுமை என்ற இழிநிலைதான் காரணம். கருவறையும் தாயின் கருவறையும் கல்லறையும் தான் ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பான இடம் என்று எழுதி வைத்துவிட்டு ஒரு பெண் தற்கொலை செய்து கொள்கின்றாள் என்றால் பெண்களின் பாதுகாப்பு எங்கே? பெண்ணே, தேவதை என்ற பெயர் தேவையில்லை உனக்கு, அரக்கிய நீ என்று கேட்டால் ஆமாம் என்று சொல்லுங்கள். மானுமல்ல மீனுமல்ல தேனுமல்ல திணையுமல்ல, மானுட பேரினத்தை பூமியிலே தோற்றுவித்து ஊனும் உயிருமாக உலகிலே வாழுகின்ற மானமும் அறிவும் சேர்ந்து மாண்புகள் நிறைந்திருக்கும் மனுஷிகள் நாங்கள் என்று முழங்கையை உயர்த்துங்கள். இரவில் மையல் பகலில் சமையல், இவை இரண்டிற்கு மட்டுமா தையல்? இல்லை, நிச்சயமாக இல்லை. சமைந்தால் குமரி, மணந்தால் மனைவி, பெற்றால் தாய், நடந்தால் ஆறு, எழுந்தால் அருவி, நின்றால் கடல் என்று கவிதை பாடும் கவிஞர்களே, அவள் பாய்ந்தால் புயல் என்பதையும் சேர்த்து எழுதிக்கொள். ஆணும் பெண்ணும், ஆணுக்கு சமம் பெண் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம், ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வோம். வாய்ப்புக்கு நன்றி.
அருகில் இருப்பவனை பார்த்து எழுதி நல்ல பெயர் வாங்குகின்றான் ஒழுக்கம் என தொடங்கும் திருக்குறளை. வீடு தேடி வந்த ஏழை குழந்தையை துரத்தி விட்டுவிட்டு தம் குழந்தைக்கு சொல்லித் தருகிறோம் அறம் செய்ய விரும்பென்று. கோடிக்கணக்கில் ஊழல் செய்த கட்சிக்காரன் பொதுக்கூட்டத்தில் தைரியமாக பேசுகிறான், லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்துவோம் என்று. ஆதரவற்ற குழந்தைகளை பிச்சை எடுக்க வைத்து தன் குழந்தைகளை படிக்க வைப்பவன் பெருமையாய் சொல்லிக் கொள்கிறான், பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று. இப்படி தன்னுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் பொருந்தா வாழ்வை வாழ்ந்து கொண்டிருப்போரின் எண்ணிக்கை ஏராளம். இவை அனைத்துமே நாம் அகற்ற மறுத்த மறந்த கலைகள் அன்றி வேறேதும் இல்லை. ஆனால் இனியும் ஒரு வாய்ப்பு உண்டு இதனை சீர் செய்வதற்கு. எப்படி தெரியுமா? தனக்கு மட்டும். எப்படி? தனக்கு மட்டும் என்ற வார்த்தை செத்து மடிந்தார். வசதி படைத்தவன் தரமாட்டான். சரி, வசதி படைத்தவன் தரமாட்டான். அப்படி என்றால் வயிறு பசித்தவன் கேள்விக்குறிதானே. சொல்ல போனால் மிதமிஞ்சி உண்பதும் கூட ஒரு வகையான அபகரித்தல் தான் அடுத்தவருடைய உணவை. இனியும் ஓர் வாய்ப்புண்டு இதனையும் சீர் செய்வதற்கு. எப்போது தெரியுமா? கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது என்ற பட்டினப்பாலையின் கூற்றை பின்பற்றினான். இல்லாமை என்பதை நான் இன்று இல்லையாக பண்ணுவேன் என்று சொன்ன பாரதியின் குறிக்கோளை பின்பற்றினான். அதுவும் இல்லையெனில் ஏன் பசியால் வாடிய, நன்கு கவனிங்கள், பசியால் வாடிய ஒரு ஹிந்து குடும்பத்தினருக்கு அன்னை தெரசா அவர்கள் ஒரு கைப்பிடி அளவு உணவளித்த போது அதை அந்த பெண் அருகிலிருந்த இஸ்லாமிய குடும்பத்தினரோடு பகிர்ந்து உண்டாலே அந்த தன்மை, சுற்றம் சூழ வாழ்ந்து உதவிக்கரம் நீட்டும் தன்மை நம்மிடமே இருந்திருந்தால் வறுமை என்ற கொடிய நோயை என்றோ விரட்டியிருக்கலாம். ஒரு ஆண்டிற்கு, வருத்தத்திற்குரிய செய்தி, ஒரு ஆண்டிற்கு சராசரியாக எட்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி இரண்டு விவசாயிகள் தங்களுடைய விவசாய தொழிலை கைவிட்டுக் கொண்டிருக்கின்றனர். இந்த எண்ணிக்கையை கண்டு அதிர்ச்சி அடைந்தாவது நம்முடைய வீட்டிலே வளர்கின்ற குழந்தைகளுக்கு மருத்துவம், பொறியியல் என்று வழங்கும் வாய்ப்புகளின் பட்டியலுக்கிடையே விவசாயத்தையும் ஒரு வாய்ப்பாக வழங்குவது என்பது நிச்சயமாக நன்மைக்கு வழிவகுக்கும். அதைத்தான் bharathi உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீண் உண்டுகளித்திருப்போரை நிந்தனை செய்வோம் என்று அன்று எழுதிவிட்டார். சாதி மத பேதங்கள் என்ற சாக்கடை நம்முடைய சமுதாயத்திலே கலந்து விட்டது. தனித்தனி மதமாயினும் கூட அவை அனைத்துமே அயலானுக்கு அன்பு கொடு என்ற ஒரே பாடத்தை தானே நமக்கு புகட்டுகிறது. ஒரு நிகழ்வு ஒன்று, ஒரு இஸ்லாமிய பெண் தன்னுடைய மகனுக்கு, இஸ்லாமிய பெண் தன்னுடைய மகனுக்கு கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து அழைத்து செல்லுமாறு அமைந்த ஒரு புகைப்படம் சமீபத்திலே நம்மிடையே எப்படி ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. சாதிகள் இல்லை அடி பாப்பா என்று bharathi அன்றே எழுதிவிட்டார். நாம் தான் அதை புதைக்குழிக்குள் போட்டு பூட்டி வைத்து விட்டோம். இனியாவது சிந்திப்போம், எழுதுங்கள் புதிய விதி, மாறட்டும் நம் தலைவிதி. bharathi கண்ட புதுமை பெண்ணாய் உங்களிடையே சில சிந்தனை துளிகளை பகிர்ந்து கொண்டதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாய்மொழி கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்ச்சுடர், முத்தமிழ் வரம், கவிதை மகளை காதலித்தவன், நரைத்து விடும் முன்பே இவ்வுலகில் மரித்து போனவன் எட்டயபுரத்து எரிமலை முப்பாட்டன் முண்டாசு கவிஞன் bharathi. சங்க காலத்தில் அதியமானுக்கும் தொண்டைமானுக்கும் நடக்கவிருந்த போரை தன்னுடைய புத்தி கூர்மையால் தடுத்து நிறுத்திய அவ்வை மூதாட்டி ஒரு பெண். ஆம், சங்க காலத்தில் ஆண்களுக்கு சரிநிகர் சமானமாக பெண்கள் அறிவிலும் ஞானத்திலும் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். ஆனால் இடைப்பட்ட காலத்திலே பெண்களினுடைய நிலை சற்று தாழ்வுற்றது. அந்தோ பெண்ணுலகமே, அந்தோ பெண்ணுலகமே, அடிமை பெண்ணுலகமே, வஞ்சத்தால் வதைக்கப்பட்ட பெண்ணுலகமே, வைதீக பேய் வாய் வயப்பட்டு வதங்கி நிற்கும் பெண்ணுலகமே, உன் நிலையை பற்றி என்ன சொல்வேன்? வயிறு கொதிக்கின்றதே, நெஞ்சு பற்றி எரிகின்றதே, உனக்கு எந்த நாளிலும் விடுதலை கிடையாதா? எப்பொழுதும் இன்ப வாழ்வு கிடையாதா என்று பெண்ணினம் அழுது புலம்பி அரற்றி அல்லலுற்ற பொழுதுதான் பெண்களுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் தவ புருஷன் எட்டயபுரத்து எரிமலை முப்பாட்டன் முண்டாசு கவிஞன் bharathi. சீருற்ற மாதர் தம்மை சிறியவர் இழுத்து பேசும் வேறற்ற மடமை நோயை வெந்தியில் கொளுத்தியவன் bharathi. சீதையும் மைத்ரேயும் வாழ்ந்த இந்த பாரத தேசத்திலே பெண்கள் கல்வி இல்லாமல், அறிவு பெறாமல், ஞானம் பெறாமல் இப்படி மூடர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் பெறக்கூடிய பிள்ளைகளும் வலிமை இல்லாமல், ஆண்மை இல்லாமல், அறிவு பெறாமல் இப்படி பிறந்து என்னை பங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஐயோ ஐயோ என்று பாரத மாதா புலம்புகிறாள். அதனால் அவருடைய வதனம் மங்கி அழகு இழந்து பாரத மாதா காணப்படுகிறாள் என்று பெண் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை இந்த பாரத தேசத்திற்கு பெண் கல்வி எவ்வளவு இன்றியமையாதது என்பதை bharathi தன்னுடைய சக்கரவர்த்தினி இதழிலே இப்படி பதிவு செய்கிறார் என்று சொன்னால் அவர் பெண் கல்வியை எப்படி போற்றி இருக்கிறார், பெண்ணுரிமையை எப்படி போற்றி இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். தமிழ் மொழியினுடைய ஆதி இலக்கணம் என்று பேசப்பட்ட தொல்காப்பியம் அச்சமும் நாணமும் மடமும் நிச்சமும் பெண்பார்க்குரியன என்று சொல்கிறது. ஆனால் bharathi புதுமை பெண்ணுக்கு இலக்கணம் படைக்கிறான். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் பெண்கள் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்று bharathi புதுமை பெண்ணுக்கு இலக்கணம் படைக்கிறார். ஆம், இந்த மாநிலம் அல்ல, இந்த தேசம் அல்ல, இந்த உலகமே பயனுற வாழ்வதற்கு பெண்கள் கல்வி பெற வேண்டும், ஞானம் பெற வேண்டும், அறிவு பெற வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வையகம் தழைத்து வாழ முடியும்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த போட்டி நிறைந்த உலகில் ஒரு தனி மனிதர் வெற்றி பெற வேண்டும் என்ற திறமையானது மிக முக்கிய அம்சமாகத்தான் காணப்படுகிறது. நாம் அனைவருக்கும் ஒரே மாதிரியான திறமை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் திறமையை வளர்த்து கொள்ள ஒரே மாதிரியான வாய்ப்பானது வழங்கப்படுகிறது என்று ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் அவ்வளவு அழகாக எடுத்து கூறியிருப்பார். கல்வியில் தன்னுடைய திறமையை வெளிக்கொண்டு வர வேண்டும், தான் செய்யக்கூடிய வேலையில் தன்னுடைய திறமையை வெளிக்கொண்டு வர வேண்டும், இந்த சமுதாயத்தில் தன்னுடைய திறமையினால் மாற்றி அமைக்க வேண்டும். இத்தனை கேள்விகளுக்கும் ஒற்றை வார்த்தையில் பதில் கூற வேண்டும் என்றால் டாக்டர் அம்பேத்கர் என்றுதான் கூற வேண்டும். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று கூறினாரே, சாதி மத வேறுபாடோடு பிளவுபட்டு இருந்த பொழுது தான் கற்ற கல்வியின் வழியே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினை உருவாக்கி சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று கொண்டு வந்தாரே, தான் கற்ற கல்வியின் வழியே தான் செய்யக்கூடிய வேலையில் இந்த சமுதாயத்தில் தன்னுடைய திறமையால் எப்படிப்பட்ட மாற்றங்களை மாற்றி இருக்கிறார். திறமையானது இந்த பூலோகத்தில் ஒவ்வொரு இடமும் தனித்தனியாக இருக்கிறது என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. சரி, கல்வியினால் மட்டும்தான் ஒருவருடைய திறமையை வெளிக்கொண்டு வர முடியுமா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. என்னிடம் திறமையும் விடாமுயற்சியும் இருந்தால் போதும், ஆயிரம் முறை தோல்வி உடைந்தாலும் நீ பூலோகத்தில் சாதனை புரிய முடியும் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்களை எடுத்துக்கொள்வோமே. என்னிடம் நூறு இளைஞர்களை தாருங்கள், இந்திய நாட்டை வல்லரசு நாடாக மாற்றி காட்டுகிறேன் என்று சுவாமி விவேகானந்தர் அவர்கள் கூறினாரே, எதன் அடிப்படையில்? இளைஞர்களிடம்தான் அதிகம் திறமை இருக்கிறது என்கிற அவருடைய நம்பிக்கை தான். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை இரண்டு விதமாக பிரிக்கலாம். ஏனென்றால் சாதாரண போட்டித் தேர்வில் தோல்வி அடைந்தால் கூட தங்களது வாழ்க்கையை முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு இளைஞர்கள், மதிப்பெண் தான் இந்த வாழ்க்கையில் நம்மால் சாதனை புரிய முடியும் என்கிற அவர்களுடைய தவறான எண்ணம் தான். அது கிடையாது. மதிப்பெண்ணால் மட்டும்தான் ஒருவருடைய திறமையை வெளிக்கொண்டு வர முடியும் என்பது மிகவும் தவறான கருத்தாகும். ஏன், சென்ற ஆண்டு கரூர் மாவட்டத்தில் எடுத்துக்கொள்வோம். சென்ற ஆண்டு அரசு பள்ளியில் படிப்பதை தலகுறவாக நினைக்கக்கூடிய சமுதாயத்தில் கரூரில் அரசு பள்ளியில் படித்த ஒரு பதினோராம் வகுப்பு மாணவன் தான் உலகிலேயே முதல் பயோ செயற்கைக்கோளை கண்டுபிடித்து இந்தியாவிலிருந்து நாசாவிற்கு அனுப்பியிருக்கிறார். இந்த இடத்தில் அந்த மாணவன் வெற்றி பெற்றதற்கு வழிவகுத்ததும் அவனுடைய மதிப்பெண் கிடையாது, அவனிடமிருந்து தென்பட்ட அந்த திறமையின் அடிப்படை தான். நம்மிடம் என்ன திறமை இருக்கிறது என்பதனை அடைந்து அதன் வழியே நம்மளுடைய வாழ்க்கையை நகர்த்தி சென்றால் நிச்சயமாக நாம் வெற்றி பெற முடியும்.
தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா.
Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.